அன்னா. எல்கானாவுக்கு இரண்டு மனைவிகள், அன்னா, பெனினா. அன்னா தளராத மனம் விசுவாசம் கொண்டவர். தொடர்ந்து பல ஆண்டுகளாக குழந்தைகள் இல்லை என அன்னையின் பிரார்த்தனையில் இருந்து பின்வாங்கவில்லை. கடவுள் அவருக்கு ஒரு குழந்தையை கொடுக்கும் வரை அவர் தொடர்ந்து மனமுருகி வேண்டுகிறார். தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் எனும் அன்னாவின் பிரார்த்தனை பின்னர் உமக்காய் எனக்கு ஒரு குழந்தை தாரும் என நிலைக்கு மாறியது. இறைவனை முதன்மைப்படுத்தும் போது விண்ணப்பங்கள் விரைவாய் அங்கீகரிக்கப்படுகின்றன. கடவுளின் திட்டம் வியப்பானது. அன்னாவுக்கு முதலிலேயே குழந்தை பிறந்திருந்தால் அவள் ஆலயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்க மாட்டாள். சாமுவேல் எனும் மாபெரும் தீர்க்கதரிசி மனுக்குலத்திற்கு கிடைத்திருக்க மாட்டார். கடவுளின் திட்டம் என்ன என்பது மனிதனின் கண்களுக்கு மிக தாமதமாகவே விளங்குகிறது. விண்ணப்பம் கிடைத்ததும் கடவுளை மறக்கவில்லை. அன்னா உயிருக்கு உயிராய் வாழ்ந்த குழந்தையை ஆலயத்தில் இறை பணிக்காய் முழு மனதுடனும் ஆனந்தத்துடனும் ஒப்பு கொடுக்கிறாள். கடவுளுக்காய் ஒரு நன்றி பாடலையும் பாடுகிறாள்.
ரெண்டு பேருக்கு 3 நிமிஷம்னா எத்தனை பேர் இருக்காங்க?
சாராள், ரபேக்கா, ராகேல், அன்னா என விவிலியத்தில் குழந்தைகளுக்காய் அழுது புலம்பிய அன்னையர் அநேகர்.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இன்னும் அப்ப இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்கு பாரு. இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்குன்னு பாரு.
அவர்கள் மூலமாய் பிறந்த குழந்தைகள்தான் ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, சாமுவேல் என விசுவாச வாழ்க்கையை கட்டி காக்கும் மாபெரும் தூண்களாக.